கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி இடம்பெறுவதென்று முடிவு செய்யப்பட்டு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கும் இடையில் உடன்பாடு இரண்டு கட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு ஏற்பட்டிருக்கின்றது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இருக்கிற கூட்டணியில் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கு ஒரு பாராளுமன்ற தொகுதியை ஒதுக்குவதென்று தீர்மானிக்கப்பட்டு கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக அதை ஏற்றுக்கொண்டு உடன்படிக்கையில் கையெழுத்திட்டிருக்கிறோம். கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி போட்டியிடுகின்ற தொகுதியில் உதயசூரியன் சின்னத்திலே போட்டியிடுவதென்று ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் இருக்கிற கூட்டணியை வெற்றி பெறச் செய்ய தமிழகத்தில் அனைத்து தொகுதிகளிலும் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி பணியாற்றும். மகத்தான வெற்றியை பெறுவதற்கு கடுமையாக கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து பாடுபடுவோம்.
அந்த ஒரு இடம் எப்பன்றது தெரியும் சார், யார் தொகுதி பெயர்?
அது எல்லா கட்சிக்கும் எத்தனை எண்ணிக்கை அடிப்படையிலான உடன்பாடு முடிந்த பின்னால் யார் யார் எந்த தொகுதிகளை கேட்கிறார்களோ அதை பொறுத்து தொகுதிகள் முடிவாகும்.
சார் 21 சார்.
நீங்க விருப்ப பட்டியல் எதுவும் கொடுத்துருக்கீங்களா சார்?
இல்லை, அதற்கான பேச்சுவார்த்தை இதற்கு பின்னாடி இருக்கும்.
சார் 21 சட்டமன்ற தேர்தலில் உங்கள் ஆதரவு இருக்காது, அதை பற்றி பேசுங்க.
21 சட்டமன்ற தேர்தலுக்கான அந்த பேச்சுக்களை பற்றி எந்த பேச்சுவார்த்தையும் நடைபெறவில்லை. தொகுதியே என்ன முடிவான பின்னாடி தானே முடியும், அது சொல்ல முடியாது, கட்சி தான் முடிவு செய்யணும்.
வாழ்த்துக்கள் சார்.
கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் தலைவர் Eswaran செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது திமுகவுடன் கூட்டணி உடன்பாடு ஏற்பட்டிருப்பதாகவும் நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு தொகுதி ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடப் போவதாகவும் Eswaran அறிவித்த அந்த நேரடி காட்சிகளை பார்த்தோம்.
உண்மை செய்திகளை உங்கள் கண்முன் கொண்டு வரும் காவிரி நியூஸின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நொடிக்கு நொடி நாட்டு நடப்புகளை தெரிந்து கொள்ள Cauvery News .tv, Facebook, Instagram, Twitter போன்ற சமூக வலைதள பக்கங்களோடு எப்போதும் இணைந்திருங்கள்.